இன்றைய இறைவசனம் சங்கீதம் 92ஆம் அதிகாரம் 1 முதல் 2ஆம் வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்தல் நன்று, உன் நாமத்திற்கு புகழ் சாற்றுதல் நன்று. உயர்ந்தவரே, காலையில் உமது கிருபையும் இரவில் உமது உண்மையையும் அறிவிக்கிறது நன்று. பிரியமானவர்களே, கடவுளுக்கு நன்றி செலுத்துவது ஒரு சிறந்த வழக்கமாக இருக்க வேண்டும். காலையில் நாம் விழித்தெழும்போது நாம் விழிக்க முடிந்ததற்கே அவருக்கு நன்றி கூற வேண்டும். இரவில் உறங்க செல்லும்போது அவர் எவ்வளவு உண்மையுள்ளவர் என்று நினைத்து மகிழ வேண்டும். கடவுளுக்கு நன்றி சொல்லுவது மிக நல்லது. காலை எழுந்தவுடன், கர்த்தரே, இன்று எனக்கு நீங்கள் ஒரு புதிய நாளை தருகிறீர்கள், நன்றி என்று சொல்லுங்கள். இரவில் உறங்க செல்லும்போது, என் வாழ்நாளில் இன்று நீங்கள் என்னுடன் இருந்தீர்கள், உம்முடைய நன்மைக்காக நன்றி என்று சொல்லுங்கள். தானியேல் தினமும் 3 முறை ஜெபித்து தேவனை நன்றி கூறினார். பாபிலோனிய அரசன் அவருக்கு எதிராக கட்டளைகள் பிறப்பித்தாலும் கூட அவர் தன் ஜெபத்தையும் ஸ்தோத்திரத்தையும் நிறுத்தவில்லை. அதனால்தான் சிங்கத்தின் குகையிலும் அவர் பாதுகாக்கப்பட்டார். ஒரு குழந்தை இரவு நேரத்தில் தனது பெற்றோரை அணைத்து கொண்டு, நன்றி அம்மா, நன்றி அப்பா, நீங்க எனக்கு உணவு கொடுத்தீங்க, பள்ளிக்கு சேர்த்தீங்க என்று சொன்னால் அந்த பெற்றோருக்கு எவ்வளவு மகிழ்ச்சி. அதைவிட நம் சொந்தமான பரலோக பிதாவை நாம் நன்றி கூறினால் அவர் எவ்வளவு மகிழ்வார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்கு நன்றி கூறும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையை ஆசிர்வதிக்கிறார். உங்கள் பணியில் முன்னேற்றம் கிடைத்ததா? நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்கள். சோதனை வந்தாலும் கூட இவ்வளவு பெரிய பிரச்சனையிலும் என்னை விட்டு நீங்காத உங்கள் கிருபைக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்கள். வீட்டில் உங்கள் குழந்தைகள் சிரித்து கொண்டிருக்கிறார்களா? உங்கள் ஆசிர்வாதத்திற்காக நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்கள். ஒரு நல்ல வேலை கிடைத்ததா? நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்கள். வீடு பாதுகாப்பாக இருக்கிறதா? உங்கள் அருளுக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்கள். இன்று நீங்கள் கடவுளுக்கு நன்றி கூறினீங்களா?
இல்லையா? அப்பனா என்னோடு சொல்லுங்கள், நன்றி ஆண்டவரே. திருப்பி சொல்லுங்க, நன்றி ஆண்டவரே. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல ஆசீர்வாதங்கள் தேவன் செய்திருப்பார் அல்லவா? அதற்கெல்லாம் நன்றி என்று கமெண்ட்ல சொல்லுங்க. நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தும் போது அவர் நம்மை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டார். ஜெபம். பரலோக பிதாவே, இந்த நாளை எனக்கு கொடுத்ததற்காக நன்றி. உம்முடைய கிருபையால் இன்று காலை எழுந்திருக்கிறோம். உம்முடைய நாமத்தை உயர்த்தி புகழ்வது எங்கள் வாழ்வின் மிகப்பெரிய ஆசிர்வாதம். காலையில் உம்முடைய கிருபையை நாங்கள் அறிவிக்க வேண்டும். நாங்கள் எதையும் அடையாதிருந்தாலும் எங்களிடம் நீங்கள் இருக்கிறீர்கள். அதுவே பெரிய ஆசிர்வாதம். இரவில் உம்முடைய உண்மையை அறிவிக்க வேண்டும். முழு நாளும் நாங்கள் பார்த்த நல்லதிலும் சோதனைகளிலும் எங்களோடு இருந்ததற்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உங்கள் கிருபை எங்களின் குடும்பத்திலும் வேலைகளிலும் உடல் நலத்திலும் நிறைய இருக்கும்படியாக ஆசிர்வதியுங்கள். எங்கள் உள்ளங்களை நன்றி சொல்லும் மனதாய் மாற்றுங்கள். நாங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் புகழை பாடும் ஜீவன்களாக இருக்க செய்யுங்கள். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.